ஹாய் மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, சும்மா சண்டே ஸ்பெஷல் ஒன்றுமே கிடையாது இன்றைக்கி. ஸோ நம்ம வீட்டு பக்கத்துலேயே வந்து பசங்களுக்கு வந்து பார்க்கு கிட்டுன்னு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கிளம்பியிருக்கிறோம். ஸோ என்ன பார்க்கு எங்கன்றது பார்க்குறீங்க, உங்களுக்கே பார்த்தா ரொம்ப பிடிச்சிரும். ஸோ அந்தமாரி ஒரு ஏரியாவுக்கு தான் நாங்கள் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். பை பாய், வாங்க போகலாம். கிளம்பிட்டோம். இப்போது பார்க்குக்கு போகிற வழியில் கேப்பில் அனிஷ் பாப்பா பப்ஸு சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டாரு, சாப்பிட்டு முடிக்க போகிறாரு. இவன் வந்து முழுங்கிட்டான், பாதி முழுங்கிட்டு பாதி வச்சிருக்கிறான் முழுங்கல். வந்துட்டோம் நம்ம பார்க்குக்கு. ஃபர்ஸ்ட் டைம் இந்த பார்க்குக்கு வந்து வந்திருக்கிறோம். இது வந்து செகண்ட் டைம் இது நாங்கள் வர்றது. உண்மையாகவே ரொம்ப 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 பிடிக்கும் எனக்கு இது. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இடம். ஸோ அது பின்னாடி பார்த்தீங்கன்னா தண்ணி, அந்த சைடு ஃபுல்லாகவே தண்ணி. அது எடுக்கிறதுக்கோசரமே வந்திருக்கிறோம் இங்கே. ஸோ சூப்பர் சூப்பரான ரீல்ஸ் வரோம், கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஐயோ வந்து வண்டி பார்க் ஆடுறதுக்கு போயிருக்கிறாரு. வரத்துக்குள்ள ஒரு வழியாகி மூச்சை வாங்கிருது. இது வந்துட்டு இருக்கிறாரு.
சைஸே மா தங்கு.
இரு இரு, நீ ஒரு நிமிஷம் இரு. எனக்கும் ஆடணும்னு ஆசையாகுது. இந்த என் வயிட்டுக்கு வந்து தாளாது, ஊஞ்சல் உடஞ்சிரும்.
நல்லா
ஆடணும்னு தான் ஆசையா இருக்குது, ஆனாலும் என் வெயிட்டுக்கு அது தாளாது, பட்டுன்னு உடஞ்சிரும். இவர் பாருங்க என்ன பண்றாருன்னு. நீ மட்டும் தான் விளையாடணும், வேற யாரும் விளையாடக்கூடாது. நீ கொஞ்சம் விஷம். நீ
சரிடா, இது நீ எடுத்துக்கோடா, நான் அது எடுத்துக்கிறேன்.
எரும மாடு, எரும மாடுல பனி பெஞ்ச மாரி ஏறுனா என்னத்துக்கு ஆகுறது?
எனக்கு இது ஆசை ஏறணும்.
ஆ, இவர் போய் அங்க உக்காந்துருக்காரு.
தென்னை மரத்துக்கு மேல ஒரு குட்டி வெள்ளப்பி.
ஆமா, தென்னை மர குரங்கு, தென்னை மர குரங்கு உக்காந்துருக்குது.
இங்க ஆர்வத்துல யாருன்னா பார்த்தா தாங்குமா தாங்காதான்னு தெரியல. எருமை மாடுங்க ஏறும். அப்பா நான் இல்லப்பா இறங்கிறேன்.
ஐயோ, முட்டி வலிக்குது எனக்கு.
ஆமா, ரத்தம் வருது.
ஐயோ
ஆமா.
ஐயோ ஐயோ, யாருனது கட் பண்றியாது? இதெல்லாம் நம்ம ஆடும்போது பார்த்தீங்கன்னா சின்ன வயசு ஞாபகம் வருது. அழகா இருக்குது. சூப்பரான ஒரு தருணம்னே சொல்லலாம். வந்ததுக்கு எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது, என்ஜாய் பண்ணிட்டு போயிடணும்.
உட்காரு உட்காரு, ஆடு ஆடு.
வா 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 வா
இல்ல அம்மா, நீ உட்காரு.
வா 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 வா. நான் ஒண்டியா ஆடினேன். எரும மாடு ஆடி இருந்தா எப்படி எட்டி வச்சுட்டு போறாரு பாருங்க. சை, மனுஷனா நீ எல்லாம். பாருங்க மக்களே, எனக்கு ரத்தமே வந்துச்சு.
ஆ நீமா என்ன விளையாடல போய்?
ஒரு 20 ரூபாய்க்கு எதனா ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்தா சாப்பிடுவான்.
ஏன்ப்பா போகும்போது ஸ்நாக்ஸ் வாங்கி தரேன்டி.
இப்படி திருப்பு, இங்க திருப்படி இப்படி எடு, அப்பா கொண்டு
வீட்டுக்கு போலாமா? இப்படி நின்னுக்கோ, இப்படி நின்னுக்கோ, வா. இது வா, நின்னுக்கோ. அனீஷ், இது மாதிரி நின்னுக்கோ.
வல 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 ஆ வல வல வல. மக்களே, பார்க்க வரேன்ற கேப்ல பாத்தீங்கன்னா பல்லுல இடிச்சுக்கின்னு நான் ரத்தம்லாம் வந்துச்சு.
அனிமா.
அண்டவா, இதுக்காட எதிர்பார்த்தேன்ற மாதிரி வந்து
பேச
சூப்பரா இருக்குது. அழகான ஒரு தருணம்.
அப்படி போய் உட்காரலாம். இந்த அனீஷ், இந்த தண்ணி தா.